லாஸ்ட் டே ஆஃப் அம்மா வீடு. ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ மூட்டை கட்ட வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து அம்மா ஐயோ நம்ம பொண்ணு ஊருக்கு போகிறாளேன்னு எனக்கு வந்து கறி எடுத்து குழம்பு வச்சுருந்தாங்க. என் தம்பியை கறி எடுக்க அனுப்பிச்சிட்டாங்க. ஆனாலும் அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஃபோன் பண்ணி கறிக்கடைக்காரர்கிட்ட, தம்பி என் பொண்ணு வந்திருக்காப்பா, நெஞ்செலும்பும் அந்த நல்லி எலும்பையும் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அந்த மட்டன் பீஸ் கறியெல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டேன். எனக்கு அந்த எலும்பு பீஸ் மட்டும் தான் பிடிக்கும். நல்லி எலும்பு நெஞ்செலும்பு மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால் சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு நல்லா சூப்பராக குழம்பு வச்சு நல்லா வறுத்து கொடுத்துருந்தாங்க. நிறைவாக சாப்பிட்டாச்சு. எங்கள் அம்மாவே எனக்கு வந்து கையில் சாப்பாடு உருட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சா என் பசங்க எப்பயுமே கேலி பண்ணுவாங்க, என்ன நீங்கள் என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா கொடுத்தா நான் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்ருவேன். நானாக எடுத்து சாப்பிட்றத விட எங்கள் அம்மா கையில் வாங்கி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன தான் நான் குட்டிக்கரணை போட்டாலும் இந்த மாதிரி டேஸ்ட்டில் என்னால் பண்ண முடியாது. அம்மாச்சி சமையல் என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் பிடிக்காது அம்மாச்சி சமையல்? உங்களுக்கு உங்களோட அம்மாச்சி சமையல் பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.